அனைவருக்கும் வணக்கம். PGTRB ENGLISH பார்த்திங்கன்னா, இப்போ நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பிஜிடிஆர்பியான சிலபஸை சிலபஸ் சேஞ்ச் பண்ணிட்டாங்க. பத்து யூனிட்டுமே நம்மளுக்கு பத்து யூனிட் கொடுத்துருக்காங்க. பத்து யூனிட்லுமே சேஞ்சஸ் இருக்குது. அந்த சிலபஸை பேஸ் பண்ணி நம்ம நியூ சிலபஸ் பேஸ்டு பிரகாரம் நம்ம ஆன்லைன் கிளாஸஸ் ஆன்லைன் கிளாஸஸ் எப்படி பண்ண போகிறோம்னா, ஆப் வச்சு தான் பண்ண போகிறோம். ஆப்பில் பண்ண போகிறோம். ஆப்பில் நம்மளுக்கு ரெக்கார்டட் கிளாஸஸாக கொடுத்துருவோம். லைவ் கிளாஸாகவும் இருக்கும். Weekly two days live class வந்துடும். மீதி வந்து ரெக்கார்டட் கிளாஸஸ் இருக்கும். உங்களுக்கு நியூ சிலபஸ் பேஸ்டு மெட்டீரியல் கொடுத்துருவோம். ப்ளஸ் டெஸ்ட்டும் வந்துடும். அதில் நியூ பேஸ் சிலபஸ் பேஸில் டெஸ்ட்டும் வந்துடும். அட்மிஷன் இப்போ போயிட்டுருக்கு. ஆப்பில் பார்த்திங்கன்னா ஐம்பது பேர் மட்டும்தான் அலோட் பண்ணுவோம். ஃபிஃப்டி பர்சன்ட் மட்டும்தான் அலோடு. யார் யாருக்கெல்லாம் இந்த கிளாஸஸ் வேணும், நம்ம பிஜிடிஆர்பி படிக்கிறோம் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக ஜாயின் பண்ணிக்கலாம். ஃபீஸஸ் ரொம்ப ரொம்ப கம்மியான ஃபீஸஸ் தான் போடுறோம். நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆகச்சிறந்த வகுப்பு கண்டிப்பாக ஒரு ஒரு அனுபவமிக்க ஆசிரியர் ஆசிரியர் பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் பர்சன், நல்ல ஒரு நேம்டு இன்ஸ்டியூட்டில் வேலை பார்த்து ஒரு பதினஞ்சு வருஷம் கிட்டத்தட்ட ஃபிஃப்டீன் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸான ஒரு ஸ்டாஃபை தான் நம்ம கொண்டு வந்திருக்கிறோம். நம்மளோட ஆன்லைன் கிளாஸஸ் வந்து பார்த்திங்கன்னா அட்மிஷன் இப்போ போயிட்டுருக்கு. ஃபிஃப்டி ஐம்பது நபர்களுக்கு மட்டும்தான் அந்த அட்மிஷன். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம போதும் ஐம்பது நபர்களில் வந்து ஐம்பது பேர்த்தையும் நம்ம பாஸ் பண்ண வச்சா போதும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக நம்ம ஐம்பது நபருக்கு மட்டுமே அட்மிஷன் கொடுக்குறோம். இந்த அட்மிஷன் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இருந்தே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அட்மிஷன் வந்து நம்ம இப்போ இருந்தே நம்ம கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம். நம்ம இந்த கிளாஸஸோட ஸ்பெசிலிட்டி என்ன அப்படி எல்லாம் அங்கே எல்லா டீட்டெயிலுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நீங்கள் எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு என்ன டீட்டெயிலோ அந்த டீட்டெயிலாக நாங்கள் உங்களுக்கு சொல்லிவிடுவோம். நம்ம கிளாஸஸ் வந்து பார்த்திங்கன்னா ஈவினிங் டைமில் தான் கிளாஸஸ் இருக்கும். லைவ் கிளாஸாக இருக்கும். ஆகச்சிறந்த வகுப்பு, மிக குறைந்த கட்டணம். தமிழ்நாடுல எந்த நீங்கள் ஒரு பயிற்சி மையத்துக்கு போனீங்கனாலும் இந்த அளவுக்கு மிக குறைந்த கட்டணத்தில் நம்ம பயிற்சி வகுப்பில் கொடுக்க முடியாது. கண்டிப்பாக இந்த வீடியோ முழுசாக கேளுங்க, உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். ஏன்னா ஃபீஸ் டீட்டெயில் எல்லாமே உங்களுக்கு நாங்கள் வந்து ஓப்பனாகவே பப்ளிக்காகவே கொடுத்துட்டோம். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். நமது பயிற்சி மையத்தில் பார்த்தீங்கன்னா PGTRB ENGLISH கொடுத்துட்ருக்கோம். தமிழுக்கு பார்த்தீங்கன்னா மிக குறைந்த கட்டணம் மூவாயிரத்தி இருபத்தி நாலு ரூபாய்க்கு பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். அதே மாதிரி மேக்ஸுக்கும் பண்ணியிருக்கிறோம். இப்போ த இங்கிலீஷ்க்கு நம்ம ப்ரொமோட் கொடுத்துருக்கோம். அடுத்தடுத்த சப்ஜெக்ட்டுக்கு அடுத்தடுத்த வீடியோஸ் நம்ம தொடர்ந்து கொடுப்போம். நம்ம மக்கள் வந்து பயன்பெறணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக பயன்பெறலாம். கண்டிப்பாக பாஸ் பண்ணிடுவீங்க. ஆகச்சிறந்த வகுப்புகள் கொடுக்க போகிறோம். நம்ம அட்மிஷன் வந்து இப்போ போட ஆரம்பிச்சிட்டோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா PGTRB ENGLISH கிளாஸஸ் வந்து பார்த்திங்கன்னா கிளாஸ் டைமிங் எல்லாமே பார்த்திங்கன்னா மெட்டீரியல் உங்களுக்கு கொடுத்துருவோம். மெட்டீரியல் உங்களுக்கு வந்துடும். லைவ் கிளாஸஸ் வந்துடும், வீடியோ கிளாஸஸ் வந்துடும், ரெக்கார்டட் கிளாஸஸ் வந்துடும். மெட்டீரியல் நியூ சிலபஸ் பேஸில் மெட்டீரியல் கொடுத்துருவோம். அடுத்து பார்த்திங்கன்னா கிளாஸ் டைமிங் வந்து பார்த்திங்கன்னா ஈவினிங் ஆறு மணிக்கு மேலே தான் கிளாஸஸ் இருக்கும்.
அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம இப்ப இந்த கிளாஸஸ் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா ஒரு ஆறு மாதம் நடக்கும். இந்த கிளாஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுறவங்களுக்கு அறுபது பர்சன்ட் ஃபீஸ் ஸ்ட்ரக்சர். பதினாறாயிரரூவா ஃபீஸ் போட்டிருக்கோம். அதில் அறுபது பர்சன்ட் யாருமே கொடுக்க முடியாத கட்டணம். அறுபது பர்சன்ட் டிஸ்கவுண்ட்டில் ஆறாயிரரூவா இருக்குது. ஆற வெறும் ஆறாயிரம் ரூபாய்க்கு நம்ம கொடுக்குறோம். மீதி பத்தாயிரரூபாய் என்னென்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு டிஸ்கவுண்ட் பண்ணுறோம். டென் தௌசண்ட் டிஸ்கவுண்ட் பண்ணுறோம். அந்த டென் தௌசண்ட் நீங்கள் எப்போ கொடுக்கணும்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் பாஸ் பண்ணி, நீங்கள் இப்போ வகுப்பில் சேர்ந்து படித்து பாஸ் பண்ணி நீங்கள் அரசு பணிக்கு சென்ற பிறகாரி எங்களுக்கு பத்தாயிரரூபா கொடுத்தா போதும். உங்களுடைய ஃபீஸ் கட்டணம் ஆறாயிரரூபா மட்டும்தான். இந்த ஃபீஸ் பேமெண்ட்டை செலுத்தக்கூடிய முறை எப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளுடைய டிஸ்பிளே நம்பர் கொடுத்துருக்கோம். ஜிபே நம்பர், ஃபோன்பே நம்பர். இது ரெண்டு நம்பருக்குமே நீங்கள் கால் பண்ணி இன்டிமேட் பண்ணிவிட்டு உங்களுக்கு ஜிபே பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த கிளாஸஸில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். நான் உங்களுக்கு ஒரு கோடு அனுப்புவோம். அந்த கோடில் நீங்கள் நாங்கள் கொடுக்குற ஆப்பை டவுன்லோட் பண்ணிட்டீங்கன்னா, டவுன்லோட் பண்ணி உங்களுக்கு யூசர் ஐடி பாஸ்வேர்டு கொடுத்துருவோம். அந்த பாஸ்வேர்டை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். பணத்தை வந்து அமௌண்ட்டை வந்து இந்த நம்பர் ரெண்டு நம்பரில் ஏதோ ஒரு நம்பருக்கு நீங்கள் ஜிபே அல்லது ஃபோன்பேயில் பேமெண்ட் பண்ணிவிட்டு எங்களுடைய காண்டாக்ட் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபர்தராக அதுக்கடுத்து எப்படி படிக்க, எப்படி ஜாயின் பண்ணணும் அப்படிங்கிற டீட்டெயில் உங்களுக்கு கொடுத்துருவோம். கிளாஸஸோட ஃபீஸ் பார்த்திங்கன்னா சிக்ஸ் தௌசண்ட் தான், ஆறாயிரம் ரூபாய் தான் வாங்குகிறோம். இதில் உங்களுக்கு ஆகச்சிறந்த வகுப்புகள் கொடுத்துட்றோம். அதுவும் வீடியோ கிளாஸ் கொடுத்துறோம். நீங்கள் லைஃப் டைம் பார்த்துக்கலாம், எப்போ வேணுமாலும் பார்த்துக்கலாம், எந்த டைம் வேணுமாலும் பார்த்துக்கலாம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இது மெட்டீரியல் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நியூ சிலபஸ் பேஸில் மெட்டீரியல் கொடுத்துரும். பிடிஎஃபாக உங்களுக்கு மெட்டீரியல் வந்துடும். டெஸ்ட்டும் அதே மாதிரி ஆகச்சிறந்த டெஸ்டஸ், ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பருக்கு எல்லாமே கலந்து உங்களுக்கு டெஸ்ட் கொடுத்துருவோம். நியூ சிலபஸ் பேஸில் கொஸ்டின் பேப்பர் வந்துடும். டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் எப்போ வேணுமாலும் கிளாஸை அட்டன் பண்ணி பார்த்துக்கலாம். லைவ் கிளாஸஸ் உங்களுக்கு என்ன சந்தேகம் இருக்கோ சந்தேகத்தில் கேட்டுக்கலாம். இது எல்லா வகையான ஃபெசிலிட்டியோடு நம்ம கொடுத்துருக்குறோம். ஹை குவாலிட்டியான வீடியோ கிளாஸஸ் கொடுக்குறோம். இந்த வகுப்புகளில் நீங்கள் சேர விருப்பம் இருக்கிறவங்க ஜாயின் ஜாயின் பண்ணிக்கிங்க. இது மிக குறைந்த நபர்களுக்கு மட்டுமே. ஐ இந்த சலுகை வந்து ஐம்பது பேருக்கு மட்டும்தான் நம்ம கொடுக்க போகிறோம். ஏன்னா ஆப்பில் நம்ம ஐம்பது பேர் மட்டும்தான் பண்ண முடியும். ஸோ யார் யாருக்கெல்லாம் இந்த வேணும்னு நினைக்கிறவங்க அட்மிஷனுக்கு உடனே காண்டாக்ட் பண்ணுங்கள். இப்போ அட்மிஷன் போட்டுக்கிட்டு இருக்கிறோம். தொடர்ந்து பார்த்திங்கன்னா வகுப்புகளில் வந்து நம்ம இந்த வாரத்தில் அட்மிஷன் போட்டு முடிச்சோம் அப்படின்னா, ஐம்பது அட்மிஷன் முடிஞ்சிச்சு அப்படின்னா அடுத்த நிமிஷம் நாளைக்கே அட்மிஷன் முடிஞ்சிட்டா அடுத்த நாளே அவங்களுக்கு வகுப்புகள் ஆரம்பிச்சிருவோம். ஸோ தொடர்ந்து கிளாஸஸ் போகும். கண்டிப்பாக இந்த ஆண்டு நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நடக்கக்கூடிய பிஜிடிஆர்பியில் பாஸ் பண்ணி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இறுதிக்குள்ளே ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்குள்ளே நீங்கள் அரசு பணிக்கு ஒரு முதுகலை பட்டதாரி ஆசிரியராக நீங்கள் போக எங்களது பயிற்சி மையம் கண்டிப்பாக உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும். நீங்கள் இந்த பயிற்சி வகுப்பில் நம்பிக்கையோடு சேரலாம். வெற்றி நிச்சயம். வாழ்த்துக்கள். யார் யாருக்கு இந்த கிளாஸஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். தேவைப்பட்டால் கமெண்ட் பண்ணுங்கள். வேறு ஏதாவது உங்களுக்கு டீட்டெயில்ஸ் எதாவது தேவைன்னா எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பர் தொண்ணூத்தொம்பது எழுபத்தாறு பன்னெண்டு நாற்பத்தாறு முப்பத்தொம்போது or six three eight double three five double three two nine. இந்த நம்பருக்கு நீங்கள் எப்போ வேணுமோ தொடர்பு கொள்ளலாம். உங்களுக்கு என்ன டவுட்ஸாக இருந்தாலும் கிளியர் பண்ணிடுவோம்.
இதை எப்படி நீங்கள் எப்படி வா எப்படி ஆப்பை இன்ஸ்டால் பண்ணுறது எல்லாமே உங்களுக்கு வந்து அதுக்கான உங்களுக்கு விளக்கங்கள் கொடுக்கப்படும். நீங்கள் வந்து எ- எளிமையான முறையில் படித்து எளிதாக எளிமையாக நீங்கள் ஒரு அரசு பணிக்கு செல்வதற்கு இந்த பயிற்சி வகுப்புகள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறோம். நான் மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யார் படிச்சுக்கிட்டு இருந்தாலும் தமிழ், இங்கிலீஷ் இந்த ரெண்டு சப்ஜெக்ட்டுக்கும் மேக்ஸு இருக்குது. அதுக்கான கிளாஸஸும் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இது ரெண்டுமே தமிழுக்கு மூவாயிரத்தி இருபத்தி நாலு ரூபா கட்டணமும் பார்த்துங்க. தமிழ்நாட்டிலே யாருமே போட முடியாத கட்டணம். அனைத்தும் ஷார்ட்கட் மெத்தடோட கொடுக்குறோம். அதே மாதிரி இங்கிலீஷுக்கும் பார்த்தீங்கன்னா ஆறாயிரரூவா கட்டணம். யாருமே கொடுக்க முடியாத கட்டணம். இருபத்தி ஏழாயிரரூபா, இருபத்தெட்டாயிரரூபா. நீங்கள் வெளியில் போய் எங்கே ஜாயின் பண்ணிங்கனாலும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்ம மாணவர்களுக்காகவும் கஷ்டப்படக்கூடியவங்களுக்காகவும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா மிக குறைஞ்ச கட்டணம், வெறும் ஆறாயிரரூபா கட்டணம். இதில் உங்களுக்கு மெட்டீரியல் வந்துடும், டெஸ்ட்டு வந்துடும், கிளாஸஸ் வந்துடும், எல்லாமே வந்துடும் உங்களுக்கு. நீங்கள் நேரடியாக லைவ் கிளாஸ் அட்டன் பண்ணுறேன், லைவ் கிளாஸ் அட்டன் பண்ணிக்கலாம். இல்லை நான் வந்து அட்டன் பண்ண முடியல சார், நான் வேலைக்கு போயிட்டுருக்கேன், என்னால் வந்து டைமுக்கு வந்து அட்டன் பண்ண முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக ரெக்கார்டட் கிளாஸஸாகவும் பார்த்துக்கலாம். அதுவுமே நம்ம பண்ணி கொடுத்துறோம், ஆப்பில் பண்ணி கொடுத்துட்றோம்.